கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். Will send you rain in its season. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த புதிய நாள் காலவேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். அது என்ன மழை என்பதை குறித்து நம் வேதத்தில் சில வசனங்களை குறித்து நாம் தியானிப்போம். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினான் பதினான்காம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணுவேன். I will send rain on your land in its season, both autumn and spring rains. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அது எதை குறிக்கிறது, எதை காண்பிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு சொல்கிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். The Lord will open the heavens, the storehouse of His bounty, to send rain on your land in season and to bless all the work of your hands. You will lend to many nations, but will borrow from none. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அப்படியானால் பொருளாதார ஆசீர்வாதங்களையும் நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது என்ன மழை? ஆசீர்வாதமான மழை பெய்யும். I bless them and the places surrounding my hill. I will send down showers in season. There will be showers of blessing. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கிறவர் ஆசீர்வாதமான பாதைகளிலே நடத்துவாராக. சங்கீதம் அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, தேவனே சம்பூர்ணமான மழையை பெய்ய பண்ணினீர். You gave abundant showers, O God. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்.
ஆசீர்வதிக்கிறவர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாதமான மழை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பெய்ய பண்ணுவாராக. எரேமியா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வருஷிக்க பண்ணத்தக்கவர்கள் உண்டோ? அல்லது வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்க கூடுமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீர் அல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளெல்லாம் உண்டு பண்ணினீர். Do any of the worthless idols of the nations bring rain? Do the skies themselves send down showers? No, it is you, O Lord our God. Therefore, our hope is in you, for you are the one who does all this. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வாதமான வழிகளை திறக்கிறவர், ஆசீர்வாதமான பாதைகளை நமக்கு திறந்து கொடுக்கிறவர், முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணுகிறவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறபடினால் அந்த ஆசீர்வாதத்தின் மழைகளை தருகிற ஆண்டவரை மகிமைப்படுத்தி தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த உபவாசத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் ஆறாவது நாள் உபவாசத்தில் முழு நேரமாய் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த உபவாசத்தோடு ஒவ்வொருத்தருக்காக ஜெபம் பண்றேன். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், ஹலல பொருளாதார நெருக்கடிகள் எல்லாவற்றை கர்த்தர் மாற்றி ஆசீர்வாதமான மழை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே பெய்வதாக. தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் ஏராளமாய் தாராளமாய் கடந்து வருவதாக. தேவனுடைய வழி நடத்தல், பாதுகாப்பு உம்முடைய ஜனத்தோடு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலம் தங்கி நிலைத்திருப்பதாக. கிருபையுள்ள கரத்துக்குள்ளே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவ சமாதானம் தொடர்ந்து நன்மை செய்யட்டும். தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் மறைத்து கொள்ளும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.